Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மாங்காவை எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு. இப்போ மாங்காய் சீசன் வேறு வந்தாச்சு. கண்டிப்பாக நிறைய மாங்காய் கிடைக்கும். அப்போ அதை நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் உங்களுக்கு மா மாங்காய் பிரச்சனை வராது. இது மீனுக்கெல்லாம் போடும்போது நல்லா இருக்கும். மீனுக்கு போடும் முன்னாடி கொஞ்சமாக தண்ணி எடுத்து இது ரெண்டு கொஞ்சம் மாங்காய் எடுத்து அதில் போட்டு ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு க வாஷ் பண்ணி மீன் கூட போட்டிங்கன்னா நம்ம நார்மலாக மீனுக்கு மாங்காய் போட்டு சாப்பிடும்போது என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லா இருக்குது. இதை மாதிரி ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் மாங்காய் பிரச்சனையே இருக்காது. தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இதை இனி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். நான் இப்போது ஒரு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாங்காவை கட் பண்ணி எப்படி நம்ம மாங்காய் உணர்த்துறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாங்காவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு தொலியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாங்காவை கட் பண்ணி எடுத்தாச்சு. தொலியெல்லாம் தொலியோட போட்டால் சீக்கிரமாக உணராது. அது மட்டும் இல்லை, கடுக்கடுன்னு இருக்கும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி தொலியை கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடலாம். நல்லா மெல்லிசாக பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நல்லா பெருசு பெருசாக போட்டால் சீக்கிரமாக காயாது. அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன பீஸாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு நாளில் நல்லா சுருங்கி சின்னதாயிரும். அதுக்கு பிறகு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.